வணக்கம். Manarkeniயில் டிஎன்பிஎஸ்சி பொது தமிழில் பன்னெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் சங்க இலக்கியம் என்ற டாப்பிக்லேருந்து பார்க்க போகிறோம். சங்க இலக்கியங்களை சான்றோர் இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள் என்று கூறுவார். சங்க இலக்கியங்களை சான்றோர் இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள் என்று கூறுவார். சங்க இலக்கியங்களை பத்து பாட்டு ப்ளஸ் எட்டு தொகை நூல்கள். சங்க இலக்கியங்கள் பத்து பாட்டு ப்ளஸ் எட்டு தொகை நூல்கள். பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பத்து பாட்டு ப்ளஸ் எட்டு தொகை நூல்கள். பதினெண் மேல்கணக்கு நூல்கள் பத்து பாட்டு ப்ளஸ் எட்டு தொகை நூல்கள். சங்க பாடல்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. சங்க பாடல்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. அகத்திணை பாடல்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அகத்திணை பாடல்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. புறத்திணை பாடல்கள் ஐநூற்றி பத்தொம்போது. புறத்திணை பாடல்கள் ஐநூற்றி பத்தொம்போது. சங்க புலவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி மூன்று. சங்க புலவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி மூன்று. சங்ககால பெண்பாற் புலவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒம்பது. சங்ககால பெண்பாற் புலவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒம்பது. சங்க இலக்கியத்தில் மிக அதிக பாடல்களை பாடியவர் கபிலர். இரநூத்தி முப்பத்தி ஐந்து பாடல்கள். சங்க இலக்கியத்தில் மிக அதிக பாடல்களை பாடியவர் கபிலர், இரநூத்தி முப்பத்தி ஐந்து பாடல்கள். சங்ககால புலவர்களை சான்றோர் எனச் சூட்டுவது தமிழர் மரபு. சங்ககால பு புலவர்களை சான்றோர் எனச் சூட்டுவது தமிழர் மரபு. சங்க இலக்கிய காலத்தை இயற்கை நெறிக்காலம் என்பர். சங்க இலக்கிய காலத்தை இயற்கை நெறிக்காலம் என்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.